Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ஈரான் போருக்கு தயாராக இருப்பதாகவும் என்ன வடிவத்தில் அமெரிக்கா இஸ்ரேல் தமக்கு எதிரான போரை முன்னெடுத்தாலும் அந்த வடிவத்தில் அவர்களை சந்திப்பதற்கு ஈரான் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் பன்னிரண்டு தினங்கள் நடத்திய போரை நினைவூட்டிய அவர், அதில் இருந்த பின்னடைவுகள் இப்பொழுது இல்லை என்றும் அத்தகைய தாக்குதலை சமாளிப்பதற்கான தயார் நிலைக்கு இப்பொழுது ஈரான் வந்துவிட்டதாகவும், எனவே ஈரானை வென்றுவிடலாம் என்று மட்டமாக கருதி களமிறங்க வேண்டாம் என்றும் அமெரிக்க இஸ்ரேலிய அரசுகளுக்கு அவர் அறிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் ஈரானில் மரணமடைந்தவர்களுடைய தொகை இரண்டாயிரம் என்று டிராய்டர் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி அறுநூறு என்று பிந்திய செய்திகள் கூறுகின்றன. பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஈரானுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினர் மற்றும் வெசிலி என்கின்ற இன்னொரு படைப்பிரிவினர் இருவரும் கலவரங்களை அடக்குவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் மிக விரைவாக ஈரானுக்கு எதிராக தடைகளை அறிவிக்க இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் சற்று முன்னர் தெரிவித்தார். எவ்வாறான தடைகளை அறிவிக்கப் போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு, இப்பொழுது படைத்துறையில் முன்னணியில் இருந்து கட்டளைகளை விடுத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் தடை பட்டியலுக்குள் வருவார்கள் என்ற கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இதேவேளை ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா இஸ்ரேல் மட்டும் அல்ல, பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் ஆகிய ஐரோப்பாவினுடைய மூன்று வல்லரசுகளும் கூட எதிராகவே இருக்கின்றன ஈரானினுடைய அணுகுண்டு விவகாரத்தில். இந்த நிலையில் அமெரிக்க மக்கள் ஈரானில் இருந்தால் உடனடியாக அங்கிருந்து வெளியேறும்படி அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அவசர உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. வெளியேற தவறுவீர்களாக இருந்தால் பின்னர் வருகின்ற பிரச்சனைகளுக்கு நாம் பொறுப்பல்ல என்று கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானிய மக்களுக்கு உதவி வருகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். பதினான்கு தினங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த போராட்டங்கள் நாட்டின் முப்பத்தி ஒரு மாநிலங்களிலும் நூற்றி எண்பத்தி ஏழு பெரு நகரங்களுக்கும் பரவி இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்று யாராலும் சொல்ல முடியாத அளவிற்கு மிக நெருக்கடியான ஒரு கட்டத்தை நோக்கி ஈரானினுடைய அரசியல் வரலாறு சென்று கொண்டிருக்கின்றது. சீனா கடுமையாக எச்சரித்திருந்தாலும் எவ்வாறு சீனா தடுப்பது என்பது தெரியவில்லை. இந்த இடத்தில் ஈரான் போர் ஒன்றை தொடர்வதை தவிர வேறு வழியில்லை. ராஜதந்திர ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் போரியல் ரீதியாகவும் மத்திய கிழக்கு பிராந்திய ரீதியாகவும் இது பாரிய பிரச்சனையாக மாறியிருக்கின்றது.
வணக்கம்.
உலகம் என்றும் இல்லாத அளவிற்கு மிக நெருக்கடியான ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது.
தொடர்ந்து இணைந்து.
திடீரென எங்காவது பற்றி கொள்ளுமாக இருந்தால் பெரும் போர்க்களமாக மாறிக்கொள்ளக்கூடிய ஓர் அபாயமான சூழ்நிலையில் அதற்கு ஆதாரமாக தங்கம், வெள்ளி என்பவற்றினுடைய விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. தங்கம், வெள்ளி போன்றவற்றினுடைய விலை உயர்வு இன்றைய நாணயங்களினுடைய பெறுமதி மீதும் நாணயங்களினுடைய பாதுகாப்பின் மீது உலக மக்களும் நாடுகளும் நம்பிக்கை இழந்து வருகின்ற நிலையில் ஆபத்தான ஒரு கட்டத்தில் உலோகங்களை பாதுகாப்பு என்ற நிலையை நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. தங்கத்தின் விலை அவுன்ஸ் நாலாயிரத்தி அறுநூறு யூஎஸ் டாலர்களுக்கு உயர்ந்திருக்கின்றது. வெள்ளியின் விலை ஓர் அவுன்ஸ் எண்பத்தி நான்கு தசம் ஆறு சைபர் டாலர்களுக்கு உயர்ந்திருக்கின்றது. ஓர் அவுன்ஸ் என்பது முப்பத்தி ஒரு கிராம்களாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. விலை உயர்ந்த உலோகங்களை நிறுப்பதற்கு அவுன்ஸ் முறை பயன்படுத்தப்படுவதும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய முதலீட்டு நிறுவனங்கள் தங்கத்தின் விலை உலகின் குழப்பகரமான நிலையை அளவிடுவதற்கான ஓர் அளவுகோலாக இருப்பதாக அமெரிக்காவினுடைய நிதி நிறுவனங்கள் மீதான கண்காணிப்பு பிரிவகம் தெரிவிக்கின்றது. இந்த தங்கத்தினுடைய விலை உயர்விற்கு முதலாவது காரணம் இப்பொழுது கிரீன்லாந்து தீவை அமெரிக்க அதிபர் தானே கைப்பற்றப் போவதாக கூறியிருப்பதானது உலகத்தில் எந்த ஒரு நாட்டிற்கும் பாதுகாப்பு இல்லாத நிலையும் பலம் மிக்க நாடுகள் அருகில் இருக்கும் நாட்டை கைப்பற்றி தன்னோடு இணைக்கக்கூடிய ஆபத்தான ஒரு உலகம் வருவதற்கான நிலை காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற அச்சத்தில் பாதுகாப்பிற்காக தங்கத்தை வைத்திருக்க வேண்டிய தேவையை உருவாக்கி இருக்கின்றது. இரண்டாவதாக, ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் சாதாரணமானது அல்ல. திடீரென இது பெரும் போராக மாறுமாக இருந்தால் மத்திய கிழக்கு மிக பெரும் நெருப்பு மூட்டமாக, எரிமலை வெடிப்புகளாக அது மாறிவிடும் என்பதனால் அதனுடைய நிலைமையும் மோசமாகும் என்பதனால் தங்கத்தினுடைய விலை அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய நிர்வாகம் அமெரிக்காவினுடைய மத்திய வங்கியுடன் ஒரு போரை ஆரம்பித்து அவர்களுக்கு எதிராகவே வழக்கை தொடர்ந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் வட்டியை குறைக்கும்படி மத்திய வங்கியை அழுத்தம் கொடுக்கின்றார்கள். இவ்வாறான ஸ்திரமற்ற நிதி நிலை நெருக்கடி காரணமாக எங்குதான் முதலிடுவது, எதுதான் பாதுகாப்பானது என்ற கேள்விக்கான விடை தங்கமாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய கடுமையான வரிகளை சமாளிப்பதற்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போர் எங்கு எப்பொழுது எந்த நேரம் எவ்வாறு வரும் என்று தெரியாத நிலையில் ஸ்திரமற்ற ஒரு வர்த்தக சூழல் இருப்பதனால் ஐரோப்பிய ஒன்றியம் தென் அமெரிக்க நாடுகளுடன் புதிய வர்த்தக ஒழுங்கை ஏற்பாடு செய்ய இணக்கம் கண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி ஆறு வருடங்களாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றாலும் கூட இணக்கப்பாடு ஒன்று வராத இழுபறி நிலை காணப்பட்டது. இப்படியான நிலையில் அமெரிக்காவினுடைய நெருக்கடியை சமாளிப்பதற்கும் ஐரோப்பாவினுடைய வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கும் இந்த ஒப்பந்தம் இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் பதினேழாம் திகதி இந்த ஒப்பந்தம் கைச்சத்திடப்படுகின்றது. இதற்காக ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோன் டெர் லைன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் அன்டோனியோ கோஸ்ட்ரா ஆகியோர் பரகுவே நாட்டிற்கு செல்லுகின்றார்கள். எதற்காக பரகுவேக்கு செல்ல வேண்டும்? எப்படி ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைமை ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை ஒரு நாட்டிடம் மாற்றமடைந்து சுழல் முறையில் செல்லுகின்றதோ அதுபோல இப்பொழுது தென் அமெரிக்க கண்டத்தினுடைய வர்த்தக பிரிவாகிய மார்க்கோசூவர் என்பது அந்த சந்தைக்கு பெயர். அதற்கு பரகுவே இப்பொழுது தலைமை தாங்குவதனால் அங்கு சென்று கையொப்பமிட இருக்கின்றார்கள். எழுநூறு மில்லியன் மக்களை சென்றடைய இருக்கின்றது ஐரோப்பாவினுடைய பொருளாதாரம். பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த ஆற்றல் உள்ள டென்மார்க் ஆறு மாத காலம் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு தலைமை தாங்கி தென் அமெரிக்க நாடுகளுடன் நடத்திய சிறப்பான பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்த வர்த்தகம் எட்டி தொடப்பட்டிருக்கின்றது. இது ஐரோப்பிய தொழிற்சாலைகளுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. அர்ஜென்டினா, பிரேசில், பரகுவே, உருகுவே ஆகிய நாடுகளை உள்ளடக்கி இந்த வர்த்தக பிரிவு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதை போல மற்ற இடங்களுக்கும் வர்த்தகம் விரிவு செய்யப்பட இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பிரான்ஸ் இதில் கையெழுத்து வைக்கவில்லை. காரணம், பிரான்சினுடைய பாராளுமன்றம் இதற்கு அனுமதி வழங்க மறுத்துவிட்டது. இதுபோல போலந்து, ஆஸ்திரியா, ஹங்கேரி, அயர்லாந்து ஆகிய நாடுகளும் மறுப்பு தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்காவிற்கு அஞ்சியா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் டென்மார்க் செய்திருக்கும் வேலை காரணமாக ஐரோப்பிய ஒன்றிய பொருளாதாரத்திற்கு புது இரத்தம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் சில நாடுகள் எதிர்த்தாலும் இந்த ஒப்பந்தத்தை அவர்களினால் கட்டுப்படுத்த முடியாது. இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வர்த்தகம் புதிய பரிமாணம் பெற இருக்கின்றது. இந்த நிலையில் தென் அமெரிக்கா மீது டொனால்ட் ட்ரம்பினுடைய தாக்குதல்கள் ஆரம்பித்திருக்கின்ற ஒரு சூழலும் இதற்கு எதிரான ஒரு அலையாக இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
கோலமாவு முற்றத்திலே கொஞ்சுதே, காளை மாடு கண்ணடித்து காட்டுதே.
வாழைக்குலை வாசலிலே தொங்குதே, பாலை தள்ளி ஓலையிலே மோதுதே, நன்றியிலே பிறக்குதுங்க பொங்கலே.